ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தீபாவளிக்கு நீங்கள் அதிக ப்ளவுஸ் தைக்கணுமா? அப்போ இந்த 5 நிமிட பயிற்சியை மட்டும் செஞ்சு பாருங்கள். கன்ஃபார்ம் வந்து உங்களாலையும் வந்து தீபாவளிக்கு அதிக ப்ளவுஸ் வந்து தைக்க முடியும். இப்போ தீபாவளி பண்டிகைக்கு இன்னும் 30 நாள் தான் இருக்குது. இப்போ இன்னும் 30 நாள் இருக்கேன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. இன்னும் 30 நாள் தான் இருக்குது. இந்த 30 நாள் ஓடுற ஓட்டம். அப்போ இந்த 30 நாளைக்குள்ளேயே நம்ம எப்படி இருக்கணும், நம்ம எப்படி செயல்படணும் அப்படின்னா பரபரப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கணும். அப்போ நம்மக்கிட்ட இருக்கிற பெண்டிங் வேலையும் முடிக்கணும். இப்போ ஆயுத பூஜைக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளி ஆர்டர்ஸ் ரொம்ப அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். அப்போ அதுக்கு முன்னாடியே நான் 2 வாரத்துக்குள்ளேயே நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, என்கிட்ட இருக்கிற பெண்டிங் ப்ளவுஸ் அனைத்தையும் நான் முடிக்க போகிறேன். இன்னும் 2 வாரத்துக்குள்ளே கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 70-80 ப்ளவுஸ் பக்கம் இருக்குது. அப்போ அந்த 80 ப்ளவுஸையும் நான் எப்படி உற்சாகமாக ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். டயர்டு இல்லாத, சோர்வு இல்லாத, நம்ம பரபரப்பாக சுறுசுறுப்பாக இருந்தால் மட்டும்தான் என்னால் இப்போ அனைத்து வேலையும் தைச்சி கொடுக்க முடியும். இப்போ நீங்கள் மெயினாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மலப்புத்தன்மை வராமல் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட ப்ளவுஸ் கொடுக்கும் பொழுது அவங்க இப்போ ஒரு 10 ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, அல்லது ஒரு கஸ்டமர் வந்து ஒரு 3 ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வந்தாலும் அந்த புடவையோடு தான் எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ அந்த புடவையோடு எடுத்துகிட்டு வரும் பொழுது நம்ம மெயினாக என்ன பண்ணணும் அப்படின்னா, அதை வாங்கி ரொம்ப நாள் வைக்காமல் அந்த புடவையில் உள்ள கிளாத்தை கட் பண்ணிவிட்டு புடவையை நம்ம ஓரடித்து கொடுத்துட்டிங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஓரளவுக்கு வேலை கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம புடவையோடைய கவரோட கவரோட அப்படியே வாங்கி வாங்கி நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு பார்க்குறதுக்கே இவ்வளோ வேலை இருக்கே, நமக்கு எப்படி தான் தைச்சி தர போகிறோமோ அப்படின்னு சொல்லி ஒரு மலப்புத்தன்மை, சோம்பேறித்தனம் வரும். அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாள் கழித்து நம்ம அந்த புடவையோட ப்ளவுஸோட செட்டாக தைச்சி கொடுக்கும்பொழுது ஒரு சில புடவைக்குள்ள ஒரு சின்னதாக டேமேஜ் இருந்தால் கூட அதுக்கு நம்ம தான் காரணம்னா உங்கள் கஸ்டமர் நினைப்பாங்க. நீங்கள் இல்லைன்னா ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கலாம்ல, நாங்கள் ரிட்டன் பண்ணியிருப்போமே அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா, புடவையை மட்டும் ரொம்ப நாள் வாங்கி வைக்காதீங்க. ப்ளவுஸை கட் பண்ணிவிட்டு புடவையை ஓரடிச்சு கொடுத்துருங்க. அதை தான் நான் மெயினாக வந்து சொல்லுவேன். இப்போ வாங்க, நம்ம மெயினாக அந்த வீடியோவை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக வந்து இதே போல் பயிற்சிலாம் நீங்கள் எடுத்து பாருங்களேன், உங்களுக்கு சோம்பேறித்தனங்கிறது இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக வந்து உற்சாகமாக உங்களால் இந்த தீபாவளிக்கு செயல்பட முடியும். இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த 24 மணி நேரம் ஒரு நாளைக்கு இருக்குது அப்படின்னா அந்த 24 மணி நேரமே எனக்கு டைம் பத்தலைங்க, எனக்கு இன்னும் கூட எக்ஸ்ட்ரா டைம் இருந்தால் தேவலான்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஒரு ஒர்க் இருக்குது வீட்டில். வீட்டில் வந்து நம்ம சமைக்கணும், சமையல் பண்ணணும், துணி கசக்கணும், இதே போல் ஏகப்பட்ட வேலை இருக்குது. அதோடு சேர்த்து டைலரிங் வேலையும் எனக்கு வந்து பண்ண முடியல. அப்போ எனக்கு டைம்ங்கிறது சுத்தமாக பத்தவே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது எப்படி எங்களால் வந்து ஒரு நாளைக்கு 7 ப்ளவுஸ் 10 ப்ளவுஸ்லாம் அப்படி எங்களால் தைக்க முடியல அப்படின்னு நினைக்கிறீங்க. இப்போ மெயினாக நமக்கு என்ன காரணம், தைக்க முடியாத காரணம் என்ன அப்படின்னா, மன அழுத்தம், நமக்கு இந்த மன அழுத்தங்கிறது வரும் பொழுது, மன அழுத்தங்கிறது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஃபேமிலி ப்ராப்ளம், இது மட்டும் மன அழுத்தம் கிடையாது. நம்ம அந்த வேலை செய்யணும் இந்த வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒன்றோட ஒன்று போட்டு நம்ம கன்ஃபியூஷன் பண்ணி நம்ம குழப்பத்தோடு நம்ம செயல்படும் பொழுது அப்போ டைலரிங் ஒர்க்கில் நீங்கள் நிச்சயமாக வந்து ஒரு 7-8 ப்ளவுஸ் 10 ப்ளவுஸ்லாம் தைக்கவே முடியாது. முதல்ல மனசை வந்து நம்ம எப்பயும் தெளிவாக வச்சுக்கணும். பிளான் பண்ணி தெளிவாக நம்ம செயல்படும் பொழுது தான் நம்மளால் மிஷினில் வந்து ஆர்வமாக செயல்பட முடியும். அப்போ அந்த மன அழுத்தம் இல்லாமல் இருந்து நம்ம உற்சாகமாக தைக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு எப்போல்லாம் வந்து மிஷின்கிட்ட தைக்க போகும் பொழுது ரொம்ப சோர்வாக இருக்குது, டயர்டாக இருக்குது, எனக்கு இனிமேல் இந்த ஒர்க்கே பிடிக்கலப்பா, என்னால் முடியல, செய்யவே முடியல, அந்த அளவுக்கு எனக்கு டயர்டாக இருக்குது, மிஷின்கிட்டே நெருங்க முடியல அப்படின்னா நீங்கள் நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம பயிற்சி எடுக்கணும். இப்போ எனக்கும் அதே போல் நிறைய டைம் ஆயிருக்கு. இப்போ நம்ம மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இதை நீங்கள் நோட் பண்ணுங்கள், இதை முதல்ல நீங்கள் கண்டுபிடிக்கணும். இப்போ ப்ளவுஸ் தைக்க நீங்கள் காலையில் உட்காடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10 மணிக்கு உட்காடுறீங்க. அப்போ 10 மணிக்கு உட்காரும் பொழுது இப்போ காலையில் நான் 10 மணிக்கு மிஷினில் உட்காடுறேன். அப்போ எனக்கு ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு நான் நோட் பண்ணுறேன். அப்போ நான் 10 மணிக்கு உட்காந்து ஒரு ப்ளவுஸ் வந்து நார்மல் ப்ளவுஸ் வந்து ஒரு ப்ளவுஸ்க்கு எனக்கு அரை மணி நேரம் ஆகுது. 11 மணிக்குள்ளே நான் 2 நார்மல் ப்ளவுஸ் தைச்சி முடிக்கிறேன் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அதே வந்து 12 மணிக்குள்ளே மறுபடியும் இப்போ 10 to 11க்குள்ளே 2 நார்மல் ப்ளவுஸு நான் வந்து சுறுசுறுப்பாக அரை மணி நேரத்தில் ஒரு ப்ளவுஸுக்கு அரை மணி நேரம், 2 ப்ளவுஸுக்கு 1 மணி நேரம் 11 மணிக்குள்ளே முடிச்சிடுறேன். அந்த 11 to 12 என்னால் மறுபடியும் அந்த நார்மல் ப்ளவுஸ் 2 ப்ளவுஸ் வந்து தைக்க முடியுதா அப்படின்னு அதையும் நம்ம நோட் பண்ணணும். அப்போ நம்ம எனர்ஜி லெவல் அதே மாதிரி இருக்கா, இல்லை டைம் ஆக ஆக நம்ம என்ன பண்ணுவோம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் நம்ம அதிகமாக தைப்போம். இப்போ ஒரு 12 மணிக்குள்ளேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 4 ப்ளவுஸ் கடை கடன்னு தைச்சிருவோம். அதுக்கப்புறமேலுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சோர்வாக ஆக அந்த டைம் அதிகமாகும். அரை மணி நேரம் தைக்கக்கூடிய ஒரு ப்ளவுஸ்க்கு 1 மணி நேரம் டைம் எடுக்கும். அப்போ 1 மணி நேரம் தைக்கக்கூடிய ஒரு லைனிங் ப்ளவுஸுக்கு 2 மணி நேரம் டைம் எடுக்கும். அப்போ இதெல்லாம் எதனால் நமக்கு ஆகுது? அப்போ டைம் வந்து ஆரம்பத்தில் இருந்த ஒரு ஸ்பீடு, ஆரம்பத்தில் இருந்த ஒரு சுறுசுறுப்பு ஒரு நாளையில் நம்ம மிஷினில் உட்காரப்ப டைம் அதிகமாக ஆக நமக்கு எனர்ஜி லெவல் எதனால் குறையுது? அப்போ அதே போல் எனர்ஜி குறையும் பொழுது அப்போ நம்ம என்ன பயிற்சி எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் மெயினாக வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்கள். எனக்கு வந்து எனர்ஜி லெவல் குறையும் பொழுது நான் எப்படி பயிற்சி எடுப்பேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ எனக்கு எப்படின்னு சொல்கிறேன்னு வச்சுங்க. இதை கண்டிப்பாக அதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக எனர்ஜிங்கிறது வந்துடும். ஏதாவது ஒரு இடத்துல உங்கள் வீட்டில் அமைதியாக இருக்கிற ஒரு இடத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இன்றைக்கி வந்து நான் 10 ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவெடுத்திருக்கீங்க. அப்போ 10 ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னு முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னா, இப்போ வந்து பிகினராக இருக்கிறவங்களால அவ்வளோ தைக்க முடியாது. இதே நல்ல டைலரிங் ஒர்க் நல்லா தெரிஞ்சவங்க கன்ஃபார்ம் வந்து நிறையா பேர் வந்து ஒரு நாளைக்கு 10 ப்ளவுஸ் தைக்கிறவங்க நிறையா பேர் இருக்கீங்க. அப்போ அந்த 10 ப்ளவுஸ் தைக்க முடியாத உங்களுக்கு அந்த எனர்ஜி லெவல் குறையும் பொழுதுலாம் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த 1 2 3 நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ 1 2 3 10 வரைக்கும் எண்ணுங்க. அந்த 10 வரைக்கும் எண்ணுறது எப்படி நம்ம எண்ணணும் அப்படின்னா, தலைகீழாக 10 9 8 7 அப்படின்னு இதே போல் நீங்கள் தலைகீழாக எண்ணி சொல்லி பாருங்கள். அப்போ எப்படி சொல்லணும் அப்படின்னா, அந்த நம்பர் மட்டும்தான் நம்ம மனசுக்குள்ளே பொறுமையாக ரொம்ப வேகமாக ஃபாஸ்ட்டாக சொல்லாத நல்லா வந்து மூச்சை இழுத்து விட்டு நல்லா பொறுமையாக வந்து நீங்கள் சொல்லும் பொழுது அப்படியே சொல்லிகிட்டே வந்து கடைசியில் 0 அப்படின்னு அந்த 0ன்னு சொல்லும் பொழுது அப்போ இன்றைக்கி நம்ம ஒன்றுமே தைக்கல, அப்போ நம்ம 0வில் இருக்கோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதே போல் நீங்கள் பயிற்சி எடுத்து இன்னுமே வந்து என்னால் தொடர்ந்து செயல்பட முடியும். இன்றைக்கி வந்து நான் அந்த 10 நம்பர் தலைகீழாக சொன்ன நம்பரை நான் 10 ப்ளவுஸு முடிச்சே காட்டுவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் பயிற்சி ஒரு 5 நிமிஷம் உட்காந்து அதே போல் நீங்கள் சொல்லி சொல்லி நீங்கள் பயிற்சி எடுத்துகிட்டே வாங்க. பயிற்சி எடுத்துகிட்டே வந்து மிஷினில் ஸ்டார்ட் பண்ண தொடங்குங்க. அப்போ தொடங்கும் பொழுது நீங்கள் எத்தனை ப்ளவுஸ் தைச்சிருக்கீங்க? ஒரு 3 ப்ளவுஸ் தைச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. 3 ப்ளவுஸ் தைச்ச பிறகு உங்களுக்கு சோர்வு வந்துடுது. அப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அப்போ 3 ப்ளவுஸ் 10ல் ஒரு 3 ப்ளவுஸ் தைச்சிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ மீதி நம்ம எத்தனை ப்ளவுஸ் தைக்கணும்? ஒரு 7 ப்ளவுஸ் தைக்கணும். அப்போ அந்த 7லேருந்து எண்ணி பாருங்கள். அந்த 7லேருந்து தலைகீழாக சொல்லி சொல்லி பார்த்து அப்படியே பயிற்சி எடுங்க. ஒரு 5 நிமிஷம் பயிற்சி எடுத்து பாருங்கள். அதுலேருந்து அப்படியே உங்களுக்கு 0ன்னு வரும்பொழுது ஒரு எனர்ஜி லெவல் வர ஆரம்பிச்சிடும். பொறுமையாக சொல்லணும். பொறுமையாக சொல்லி அவங்க மனசை ரிலாக்ஸ் பண்ணி பொறுமையாக சொன்னீங்க அப்படின்னாவே இந்த மன அழுத்தங்கிறது நமக்கு கவனம் தைக்கிறதுல மட்டும்தான் கவனம் இருக்கும். வேறு எதுவும் எந்த ஞாபகமும் நமக்கு இருக்கவே இருக்காது. மனசை ஒருநிலைப்படுத்துங்க. ஒருநிலைப்படுத்தி இதே போல் நீங்கள் நல்லா இதே போல் பயிற்சி எடுக்கும் பொழுது மறுபடியும் ஒரு 2 ப்ளவுஸ் தைக்க ஆரம்பிப்பீங்க. அதுக்கு பிறகு உங்களுக்கு சோர்வு வரும் பொழுதெல்லாம் இதே போலயே நீங்கள் சொல்லி சொல்லி, அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் மிஷின்லேயே கூட நீங்கள் யாரும் ஆள் இல்லை அப்படின்னா நீங்கள் உங்கள் மிஷின்லேயே கூட உட்காந்து நீங்கள் இதே போல் மனசுக்குள்ளேயே பயிற்சி எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக அந்த 0ன்னு சொல்லும்போது மறுபடியும் நம்ம 0ன்னு அந்த சொல்கிற ஒரு வேர்டு நமக்கு ஸ்டார்ட் பண்ண தான் தோணும். அப்போ நம்ம 0ன்னு சொல்லிட்டோம்னாவே இன்னுமே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு எனர்ஜிங்கிறது வர ஆரம்பிச்சிடும். அப்போ மறுபடியும் நம்ம தைக்க தொடங்கலாம். இதே போல் இந்த பயிற்சி நீங்கள் எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும். இதே நீங்கள் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு 5 ப்ளவுஸ் நான் தைச்சே ஆகணும் அப்படின்னு நீங்கள் ஒரு முடிவு பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுங்க. நீங்களும் 5லேருந்து இதே போல் சொல்லி தொடங்கி அப்புறம் 0வில் முடிங்க. இப்படி நீங்கள் சோர்வு வரும் பொழுதுலாம் இதே போல் நம்பரை எண்ணி எண்ணி நீங்கள் பயிற்சி எடுத்து எடுத்து அமைதியாக நல்லா மூச்சை இழுத்து விட்டு அந்த ஒவ்வொரு வேடையும் நீங்கள் சொல்லும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தைக்கணுங்கிற ஒரு எண்ணம் தானாக வந்துடும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு பயிற்சி வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இந்த பயிற்சி உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். இப்போ உங்களால் மெயினாக வந்து என்னால் வந்து அதிக ப்ளவுஸ் தைக்க முடியலங்க, நான் தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கேன், எவ்வளோ வேலைகள் வந்தாலும் என்னால் தொடர்ந்து செயல்படவே முடியல, அப்போ நான் என்ன பண்ணலாம்? அப்போ எனக்கு வந்து ப்ளவுஸ் வந்து மெயினாக வந்து இப்போ சீசன் டைமில் நான் ஒரு நாளைக்கு ஒரு குறைந்தபட்சம் ஒரு 4-5 ப்ளவுஸாவது தைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். உங்களுக்கு சோம்பேறித்தனமாக இருக்குது, எனக்கு வந்து ஒரு சோர்வாக இருக்குது, மிஷின்கிட்ட உட்கார பிடிக்கல அப்படின்னா நீங்கள் உங்கள் மனசில் என்ன நினைக்கணும் அப்படின்னா, இது வந்து ஒரு 5 நிமிட பயிற்சி தாங்க. நான் வந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் மிஷினில் உட்காந்து ஸ்டார்ட் பண்ணிடுறேன். இந்த ஒர்க்கை வந்து நீங்கள் அதிக நேரம் செய்ய வேண்டாம். நீங்கள் அதிக நேரம் வந்து மிஷினில் உட்காந்து செயல்பட வேணாம். 5 நிமிஷம் மட்டும் நான் மிஷினில் உட்காந்து தைக்கிறேன், அதுக்கு பிறகு நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுங்கள். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் மிஷினில் உட்காரவே போக மாட்டேன், 5 நிமிஷம் மட்டும்தான் தைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மிஷினில் போய் அந்த சோர்வாக இருக்கிற நேரத்தில் 5 நிமிஷம் மட்டும், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ரொம்ப ரிஸ்க்காக தான் இருக்கும். அப்போ நமக்கு ரொம்ப சோர்வாக இருக்கிற டைமில் போய் ஒரு ஒர்க் வேலை பண்ணணும் அப்படின்னாவே கஷ்டமாக இருக்கும். நான் 5 நிமிஷம் மட்டும் தைச்சிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மிஷினில் உட்கார ஆரம்பிக்கிறீங்க. அப்போ அந்த 5 நிமிஷம் மட்டும் நீங்கள் தைக்கும் பொழுது என்னாகும் அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் ரொம்ப டயர்டாக இருக்கும். அதே நீங்கள் 3வது நிமிஷம் தைக்கும் பொழுது கொஞ்சம் டயர்டு குறைய ஆரம்பிக்கும். அப்புறம் 4வது நிமிஷம் தைக்கும் பொழுது சரியாக அந்த ப்ளவுஸை வந்து பாதியிலேயே நம்ம நிறுத்தணும், கொஞ்சம் தானே தைச்சிருக்கோம், இதை முழுசுமே நம்ம தைச்சிட்டா என்ன அப்படின்னு தோணும். அப்போ அந்த 5வது நிமிஷம் வரும் பொழுது இன்னுமே நம்ம மிஷினை விட்டு இறங்க வேணாம், நம்ம ஃபுல் ப்ளவுஸுமே தைச்சி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த எனர்ஜி லெவல் உங்களுக்கு அதிகமாகிடும். அப்போ அந்த எனர்ஜி லெவல் அதிகமாக ஆக என்ன பண்ணுவீங்க, அப்போ அந்த சோம்பேறித்தனங்கிறது நமக்கு குறைஞ்சிரும். எதுவுமே வந்து ஒரு 5 நிமிஷம் தான் நமக்கு ஒரு சோர்வுங்கிறது இருக்கும். அந்த 5 நிமிஷம் மட்டும் நம்ம கொஞ்சம் பயிற்சி எடுத்து அந்த சோம்பேறித்தனத்தை நம்ம முற்றிலும் முறியடிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், அதுக்கு பிறகு நம்மக்கிட்ட அந்த சோம்பேறித்தனம் நெருங்கவே நெருங்காது, நம்ம எனர்ஜியாக தைக்க ஆரம்பிச்சிடலாம். அதனால் இந்த பயிற்சியை நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள், உங்களுக்கு எனர்ஜிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அடுத்த பயிற்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகள் இருக்குங்கள்ல, அந்த உணவுகள் வந்து ஹீட்டுள்ள உணவுகளை நம்ம தவிர்த்துடணும். இப்போ நான் ஹீட்டுள்ள உணவுகள் தான் சாப்பிடுவேன், எனக்கு பிடிச்ச உணவுகள்லாம் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதிகமாக வந்து ஹீட்டுள்ள உணவுகள் இதே போல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் நமக்கு உடலில் வந்து ஹீட் அதிகமாகிடுச்சுன்னா, நம்ம டைலரிங் ஒர்க் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நமக்கு ஹீட்டுங்கிறது நம்ம ஒரே இடத்துல உட்காந்து வேலை செய்கிறோம், அப்போ ஹீட் அதிகமாகும். அதனால் ஹீட்டுள்ள உணவுகளை நம்ம குறைச்சிட்டு நீங்கள் நல்லா தண்ணீர் குடிங்க. எந்த அளவுக்கு நம்ம இடையில இடையில கேப் விட்டு விட்டு உங்கள் பக்கத்துலேயே வந்து நல்ல வாட்டர் கேனில் தண்ணி ஊற்றி வச்சுக்கிங்க. உங்களுக்கு தோணும் போதெல்லாம் உடல் சோர்வாக இருக்குது, டயர்டாக ஃபீல் பண்ணுறீங்கன்னா அப்போல்லாம் தண்ணீர் குடிங்க. அப்போல்லாம் நீங்கள் தண்ணி குடிக்க குடிக்க என்ன ஆகும் அப்படின்னா நம்ம உடல் வந்து ஹெல்த் வந்து நல்லா சுறுசுறுப்பாக ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் தண்ணியை வந்து நம்ம எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு எனர்ஜியாக மிஷினில் உட்காந்து தைக்கலாம். அடுத்து இந்த டிப்ஸும் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பயனுள்ள டிப்ஸாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து மெயினாக வந்து ஒரு நாளைக்கு நான் ஒரு 7 ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவெடுத்துருக்கீங்கன்னு வச்சிங்களேன். அப்போ நீங்கள் 7 ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னு முடிவெடுக்கிறப்ப உங்களுக்கு வந்து ஒரு உற்சாகம் தரது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் வீட்டில் யாராவது இருக்காங்கன்னு வச்சிங்களேன், உங்கள் வீட்டில் யார் இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட என்ன சொல்கிறீங்க, இன்றைக்கி நான் ஒரு 7 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த 7 ப்ளவுஸில் ஒரு 3 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிடுறீங்களா, நான் இன்றைக்கி 3 தைச்சிட்டேன், 7 ப்ளவுஸில் ஒரு 3 தைச்சிட்டேன்னு சொல்லுங்கள். அதே வந்து ஒரு 4 ப்ளவுஸ் தைக்கிறீங்களா, 7 ப்ளவுஸில் நான் ஒரு 4 ப்ளவுஸ் தைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட சொல்லும்போது என்னாகும், பரவாயில்லையே உன்னால் தைக்க முடியும்னு அவங்க ஒரு உற்சாகப்படுத்தும் பொழுது அதுவும் வந்து உங்களுக்கு என்னாகும் அப்படின்னா அவங்கக்கிட்ட சொல்லும்போது இவங்கக்கிட்ட நம்ம 7 ப்ளவுஸ் தைக்கிறோன்னு சொல்லியிருக்கோம், அதனால் நம்ம இன்றைக்கி 7 ப்ளவுஸ் தைச்சே முடிச்சே ஆகணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து பாருங்கள். அதுவும் உங்களுக்கு ஒரு எனர்ஜிங்கிறது ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்குள்ளேயே ஒரு முடிவெடுக்கும் தன்மை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒரு 10 ப்ளவுஸ் வேண்டாம், சிம்பிளாக எடுத்துக்கோமே. நீங்கள் வந்து இப்போ புதுசாக பழகிறவங்க ஒரு சிலருக்கு ஸ்பீடு வராது, 10 வேணாம், ஒரு 5 ப்ளவுஸ் உதாரணத்துக்கு வச்சுக்குவோம். இப்போ 5 ப்ளவுஸில் நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா, இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா மூவி பார்ப்பாங்க, அது இல்லாத மொபைல் அதிகம் பார்த்துட்டு இருப்போம், ஏதாவது ஒரு பொழுதுபோக்கு ஏதாவது பார்ப்போம். இப்போ 5 ப்ளவுஸில் நான் ஒரு 3 ப்ளவுஸ் தைக்கிற வரைக்கும் நான் மொபைலில் எதுவுமே பார்க்கவே மாட்டேன், நான் வந்து எந்த ஒரு பொழுதுபோக்குள்ளதையும் பார்க்கவே மாட்டேன். ஒரு 3 ப்ளவுஸ் தைச்சதுக்கு பிறகு தான் நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் 3 ப்ளவுஸ் தைக்கிற வரைக்கும் அப்போ என்ன ஆகும், நம்ம மொபைலில் பார்க்கணும், ஏதாவது ஒரு பொழுதுபோக்காக பார்க்கணுமே, அப்போ அந்த 3 ப்ளவுஸையும் தைச்சா தானே நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி உங்கள் மனசுக்குள்ளேயே வந்து நீங்கள் சொல்லி நீங்கள் தைக்கும் பொழுது அப்போ அந்த எனர்ஜி லெவலுங்கிறது உங்களுக்கு அதிகமாகும். அப்போ அந்த 3 ப்ளவுஸு கட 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 கடன்னு தைச்சி முடிச்சிருவீங்க. ஃபாஸ்ட்டாக தைச்சி முடிச்சுட்டு அதுக்கு பிறகு தான் நீங்கள் மொபைல் நம்ம எடுத்து பார்க்கும் பொழுது அப்போ நல்லா ஒரு 10 நிமிஷம் நமக்கு தேவையானது ஒரு பொழுதுபோக்கு நம்ம இதே போல் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கு பிறகு உங்களுக்கு என்ன இருக்கும், மீதி 2 ப்ளவுஸ் தான் இருக்கும். அப்போ அந்த 2 ப்ளவுஸையும் சர்வ சாதாரணமாக ஈஸியாகவே இடையில ஒன்று ஒன்று தைச்சா கூட ஈஸியாக நீங்கள் ஸ்டிச் பண்ணி முடிச்சிருவீங்க. அப்போ ஈஸியாக ஒரு நாளைக்கு உங்களால் ஒரு 5 ப்ளவுஸ் சூப்பராக தைச்சி முடிச்சிடலாம். அப்படி தான் நம்ம நினச்சா மட்டும்தான் டைலரிங் ஒர்க்கில் நம்மளுக்குள்ளேயே ஒரு ஆர்வத்தை செலுத்தினா மட்டும்தான் இதில் நம்ம அதிக ப்ளவுஸ் தைக்க முடியும். ஆர்வம் அதிக ஆர்வம் வந்து அடுத்தவங்க நம்மளை உற்சாகப்படுத்துவாங்க அப்படின்னு மெயினாக வந்து நினைக்காதீங்க. நமக்கு நாமே உற்சாகப்படுத்திக்கணும், ஒன்று ஒன்றுலையும் பயிற்சி எடுக்கணும். அப்படிலாம் செஞ்சால் மட்டும்தான் அந்த டைலரிங் ஒர்க்கில் நம்ம நல்லா சுறுசுறுப்பாக எனர்ஜியாக செயல்பட முடியும். எதுவுமே வந்து தள்ளி மட்டும் போடவே போடாதீங்க. அந்த தள்ளி போடுற பழக்கம் நமக்கு இருந்துச்சு அப்படின்னாவே நாளைக்கு செஞ்சுக்கலாம், நாளைக்கு ஸ்டிச் பண்ணிக்கலாம், இன்னும் இந்த தீபாவளிக்கு இன்னும் ஒரு 30 நாள் இருக்கே, அந்த 30 நாளைக்குள்ளே இருக்கிற வேலையை முடிச்சிட மாட்டோம் அப்படின்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. இடையில இடையில அப்புறம் அர்ஜென்ட் வேலை அதிகமாக வரும். அப்போ அதிகமாக வரப்போ அந்த பழைய வேலையெல்லாம் தங்கிரும். அப்போ அந்த பழைய வேலைகள் ஸ்டாக் ஆகும் பொழுது அந்த கஸ்டமருக்கு நம்ம பதில் சொல்ல வரும். அதனால் இன்னும் 30 நாள் தானே இருக்குது, இந்த 30 நாளைக்குள்ளே பாருங்கள் நான் எவ்வளோ வேலை நான் தைச்சி முடிக்க போகிறேன்னு. இன்னையிலேருந்து ஸ்பீடு தொடங்குங்க. இன்னையிலேருந்து நீங்கள் ஸ்பீடாக தைக்க தொடங்குனீங்க அப்படின்னாவே இன்னும் 30 நாளைக்கு எவ்வளோ, இந்த 30 நாளில் எவ்வளோ ப்ளவுஸ் வேணாலும் உங்களால் தைக்க முடியும். அதுக்கு வந்து உங்களுக்கு ஆர்வம் மட்டும் கொஞ்சம் கூட குறையவே கூடாது. தள்ளி போடவே போடாதீங்க. இன்றைக்கி ஒரு 7 ப்ளவுஸ் நான் முடிவு எடுத்துட்டேன், அந்த 7 ப்ளவுஸ் இன்றைக்கி நான் தைச்சே ஆகணும் அப்படின்னா அதில் எனர்ஜி லெவல் குறையாத அந்த 7 ப்ளவுஸ் நீங்கள் முடித்து காட்டுங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ இது வந்து கண்டிப்பாக வந்து இப்போ நம்ம வீட்டில் தைக்கிறவங்களா இருக்கோம் அப்படின்னா இப்போ வீட்டு வேலையும் பார்க்கணும், நம்ம வந்து அது இல்லாத துணியும் தைக்கணும். அப்போ வீட்டு வேலையில் வந்து நம்ம சமைக்கிறத ஒரு நாளாவது நம்மளால் தள்ளி போட முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அப்போ நம்ம அன்னன்னைக்கு சமைச்சு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. உங்களுக்கு ஹெல்த்து சரியில்லாமல் இருக்கலாம், அது இல்லாத உடல்நிலையே சரியில்லாமல் இருக்கலாம், ரொம்ப டயர்டாக இருக்கலாம், சோர்வாக இருக்கலாம்.
நம்ம உடம்பு ஹெல்த்து எவ்வளோ ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அப்போ அந்த சமைக்கிற வேலையை நம்மளால் தள்ளி போடவே முடியாது. அப்போ நமக்கு மெயினாக என்ன தேவை? உணவுங்கிறது தேவை. அப்போ கட்டாயம் அதை செஞ்சு தான் ஆகும். அப்போ தள்ளி போட முடியாது. பாத்திரம் கழுவுறதை நம்மளால் தள்ளி போட முடியுதா? நம்ம உடல்நிலை எவ்வளோ சோர்வாக இருந்தாலும் அந்த வேலையை பண்ணுறோம்ல, அதே போல் தான் துணி தைக்கிறது. எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் சரி, சோர்வாக இருந்தாலும் சரி, தள்ளி போடாமல் நம்ம இந்த துணி தைக்கிற வேலையும் அதே மாதிரி நம்ம வீட்டு வேலையை எப்படி முக்கியம்னு நினச்சி செய்கிறோமோ அதே போல் நம்ம டைலரிங் மிஷினில் உட்காந்து துணி தைக்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளாலையும் நிறையா ப்ளவுஸ் தைக்க முடியும், நம்மளாலையும் டைலரிங் ஒர்க்கில் சாதிக்க முடியும் அப்படின்னு கடமை அப்படின்னு நினச்சி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும். இந்த தீபாவளிக்கு உற்சாகமாக செயல்படுங்க. நல்லா நிறைய பேர் வந்து அதிக வருமானத்தை சிம்பிளாக நம்ம எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட உங்களால் நல்லா இப்போ இருந்து நல்லா ப்ராக்டிக்கல் பண்ணுனீங்க அப்படின்னா நம்ம நிறைய மாடல் ப்ளவுஸ் வாங்கி ஸ்டிச் பண்ணலாம். சிம்பிளாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட இந்த தீபாவளிக்கு நீங்கள் நல்லா உங்கள் ஊரில் நல்ல பெரிய டைலராக இருந்தீங்க அப்படின்னா ஒரு 10,000 20,000 கன்ஃபார்ம் இந்த தீபாவளிக்கு சம்பாதிக்கலாம். இதே நீங்கள் பிகினராக இருக்கீங்க, நான் கொஞ்சம் கொஞ்சம் ஆர்டர்ஸ் தாங்க எனக்கு வருதுன்னா கூட ஒரு 5,000 6,000 ஈஸியாக வந்து இதில் சம்பாதிக்க முடியும். அதனால் எப்பயுமே வந்து நம்ம சோம்பேறித்தனம் பார்க்காம இதே போல் சின்ன சின்ன பயிற்சிகள் எடுத்து உற்சாகமாக செயல்படுவோம். இந்த தீபாவளிக்கு அதிக துணிகள் தைக்கலாம். எப்பயும் வந்து உங்களை ஊக்கப்படுத்த ஆட்கள் இல்லையேன்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களை ஊக்கப்படுத்தவும் புத்துணர்ச்சியாக செயல்பட வைக்கவும் உங்கள் தையல் மிஷின் இருக்குது. அதனால் நீங்கள் கவலைப்படவே படாதீங்க. எப்பயும் நீங்கள் காலை டைமில் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும் பொழுது, வேலையை தொடங்கும் பொழுது, நீங்கள் இப்போ மிஷினில் உட்காந்து தைக்கும் பொழுது கஷ்டமான வேலையை ஸ்டார்டிங்கில் பண்ணுங்கள், ஈஸியான வேலையை பிறகு செய்யுங்க. ஏன்னா காலை டைமில் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக வந்து நீங்கள் மிஷினில் உட்காரும் பொழுது அப்போ நம்மளோட உடம்பு ஹெல்த் இருக்குங்கள்ல, அப்போ நல்ல எனர்ஜியாக இருக்கும். காலை டைமில் நம்ம ஸ்டார்டிங்கில் உட்காரும் பொழுது அப்போ நான் எப்பயுமே அப்படி தான் செய்வேன். கொஞ்சம் அந்த வலுவழுப்பு துணியெலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாப்பிட்டு குணம் இதே போல் வந்து நமக்கு லைனிங் ப்ளவுஸ்லாம் வந்து கஷ்டமானதை நான் ஸ்டார்டிங்லேயே செஞ்சுருவேன். அப்புறமேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உடம்பு கொஞ்சம் டைம் ஆக ஆக சோர்வு கொடுக்கும்போது தான் ஈஸியான ஒர்க் செய்யும் பொழுது நமக்கு ஒரு மலப்புத்தன்மை, சோம்பேறித்தனம் எதுவுமே வராது. இதே போல் நீங்கள் கலந்து கலந்து பண்ணுங்கள். டைலரிங் ஒர்க்கில் நிறைய ப்ளவுஸ் தைக்கலாம், நிறைய சம்பாதிக்கலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு உற்சாகமான வீடியோவில் பார்ப்போம். Bye friends.